அடிக்கிற வெயிலுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டு லஞ்சுன்னு ஹெவியாக சாப்பிட்றதுக்கு எங்கெங்க பிடிக்குது? நல்லா கூலாக லிக்விட் ஐட்டமாக சாப்பிட்டா தான் திருப்தியாக இருக்குது. அந்த மாதிரி கோடைக்கேற்ற குளு குளு ராகி கூழ் பிள்ளைங்களுக்கு கூட பிடிச்ச மாதிரி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? இதுக்கு ஒரு மண் சட்டியில் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். இந்த தண்ணி வந்து கொஞ்சம் சூடாகட்டும். தண்ணி லைட்டாக சூடாகி வந்ததுக்கப்புறமா ஒரு அரை கப் அளவுக்கு சோறு எடுத்திருக்கேன். மதியானம் சோறு ஆக்கும் போதே கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக பண்ணி நைட்டே செஞ்சு வச்சிருங்க. இதை இதை கையை வச்சு நல்லா பிசைஞ்சிட்டு தண்ணியில் சேர்த்துக்கோங்க. இதில் சோறு சேர்க்காம ராகி மட்டும் சேர்த்து கூட பண்ணலாம். பட் கொஞ்சம் மழு மழுன்னு இருக்கிறனால பிள்ளைங்க அவ்வளோ விரும்ப மாட்டாங்க. ஸோ கொஞ்சமாக ரைஸ் சேர்த்துக்கோங்க, சாப்பிட நல்லாயிருக்கும். அண்ட் இப்போ ஒரு பவுலில் ஒரு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ராகி மாவு எடுத்துக்கிறேன். இது கடையில் வாங்கினது தான். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. கட்டி கொஞ்சம் கூட இல்லாத மாதிரி இந்த அளவுக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ தண்ணி நல்லாவே கொதிச்சு சோறு இன்னுமே நல்லா மசிஞ்சு வந்திருக்கும். நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம ராகி கரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா, இதை வந்துட்டு ஒரு கையில் ஊற்றிட்டு இன்னொரு கையில் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இல்லைன்னா கட்டி போட்டுரும். நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கும்போது லைட்டாக திக்காகி வரும். இந்த டைமில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த ராகி மாவோட பச்சை வாசம் எல்லாமே போய் நல்லா கொதிச்சு லைட்டாக திக்காகி வரும். அது வரைக்கும் நம்ம கைவிடாமல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். ஸோ நல்லா கொதிச்சு லைட்டாக திக்காகி வந்ததுக்கப்புறமா இப்போ நம்ம அப்படியே கலந்து விட்டுட்டு மூடி போட்டு வச்சிட வேண்டியதான். மொதல் நாள் நைட்டு ரெடி பண்ணிட்டு லைட்டாக புளிக்க வச்சு நெக்ஸ்ட் டே சாப்பிட்டா தான் உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி. ஸோ நான் மொதல் நாள் நைட்டே ரெடி பண்ணி வச்சுட்டேன். நெக்ஸ்ட் டே இதை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது லைட்டாக புளிப்பு ஏறி நல்லா திக்காகி இப்படி ஜெல்லி மாதிரி வந்திருக்கும். இதை நம்ம மொதல் நாளே ரெடி பண்ணி வைக்கிறனால நெக்ஸ்ட் டே நமக்கு பிரேக்ஃபாஸ்ட் பண்ணுறது செம்ம ஈஸியாக இருக்கும். இதை நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு ஓரமாக வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பவுலில் ஒரு ஒரு கப் அளவுக்கு நல்லா திக்கான தயிர் வந்துட்டு எடுத்துக்கோங்க. தயிரை நம்ம அப்படியே சேர்த்துடக்கூடாது. விஸ்கு வச்சு நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் கூழில் சேர்த்துக்கணும். இல்லைன்னா அங்கங்கே கட்டி கட்டியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்காது. ஸோ இந்த அளவுக்கு நல்லா கரைச்சி விட்டுட்டு இதை நம்ம அப்படியே கூழில் சேர்த்துக்கலாம். ரொம்ப திக்காக இருக்கிறனால ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணியும் நான் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், மல்லி இலை எல்லாமே கட் பண்ணிட்டு சேர்த்துக்க வேண்டியதான். நான் பிள்ளைங்களுக்கும் கொடுப்பேன் அப்படின்றனால பச்சை மிளகாய் கம்மியாக சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுற வேண்டியதான். உங்களுக்கு இன்னுமே லிக்யூடாக வேணும் அப்படின்னா எக்ஸ்ட்ராவாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக உப்பு பத்தாத மாதிரி இருந்தது, நான் எக்ஸ்ட்ரா சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கிறேன். அவ்வளோதான், சம்மருக்கு ஏற்ற ராகி கூழ் சூப்பராக ரெடி ஆயிருச்சு. சேம் மெத்தடில் கம்பு மாவு சேர்த்து கம்மங்கூழ் கூட ரெடி பண்ணிடலாம். பிள்ளைங்களுக்கு கூட நான் இதுதான் இன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட்டு கொடுத்தேன். சின்ன வயசுலேயே இந்த மாதிரி கொடுத்து பழக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.